எனது அன்பான வணக்கம். வல்லினம் மிகுமிடங்கள் மிகா இடங்கள் இதெல்லாம் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இது தமிழ் தேர்வுக்கு உரியது. தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்கள், தமிழ் பேசக்கூடியவர்கள், தமிழ் எழுதக்கூடியவர்கள் எல்லோருக்கும் உரியது தான் இது. எப்போவுமே நம்ம எல்லோருக்கும் என்ன சந்தேகம் எழும் அப்படின்னா, இந்த ஒற்று எழுத்து, அதாவது இக்கு, இச்சு, இத்து, இப்பு, இந்த 4 எழுத்துக்களையும் போட்டு தான் எழுதணுமா, போடாமல் எழுதுனா என்ன ஆகும் அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. அது எங்களுக்கு சரியாக தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்கிறாங்க. நியாயம்தான். ஏன்னா அது கொஞ்சம் கஷ்டமான ஒரு பகுதி தான் அது. ஆனால் அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு வாக்கியத்தையோ இல்லை ஒரு ஒரு பத்தியையோ படிக்கிறோம், இல்லை நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, பேசும்போது சில எழுத்துகள் வரலைன்னா அந்த இடத்துல ஒரு இடைவெளி ஏற்படும். அந்த இடைவெளி ஏற்படும் போது அதனால் என்ன ஏற்படும் அப்படின்னா, அதை பாருங்கள், கருத்து பிழை, அதாவது கருத்து பிழை, பொருள் பிழை, இந்த பிழைகள் எல்லாம் ஏற்படும். அதுக்காக தான் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த இக்கு, இச்சு, இத்து, இப்பு அப்படிங்கிற அந்த 4 எழுத்துக்களையும் நாம் போடுறோம். ஏற்கனவே நான் நம்முடைய இந்த மதிசூடியில் இலக்கணங்களில் வல்லினம் மிகுமிடங்கள் மிகா இடங்கள் சொல்லியிருக்கேன். தொகைச்சொற்கள் நடத்தும் போது கூட எந்தெந்த இடத்திலே மிகுந்து வரும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதில் உவமை தொகை, உம்மை தொகை, வினைத்தொகை, அந்த மாதிரி தொகை சொற்களில் எந்தெந்த இடத்துல மிகுந்து வரும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா அதில் நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போ நாம் கருத்து பிழை, பொருள் பிழை அப்படின்னு சொல்கிறோமே, அந்த சந்தி பிழைன்னு கூட அதை சொல்லுவாங்க. அதாவது நம்ம சரியாக எங்கே இச்சு போடணும், இக்கு போடணும், அந்த ஒற்றை ஒழுங்காக போடாமல் விட்டுவிட்டால் அதை சந்தி பிழை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிழைகள் வந்தாலும் கருத்து பிழை ஏற்படும். அப்போ என்னெல்லாம் கருத்து பிழை ஏற்படுகிறது அப்படின்னு நமக்கு தெரியணும்ல. தெரிஞ்சாதானே நாம் அந்த கருத்து பிழை வராதவாறு நாம் போட முடியும். அப்போது என்ன பண்ணணும், என்ன தாங்க அப்படி கருத்து பிழை வந்துருச்சு அப்படின்னு கேட்டால், இங்கே பாருங்களேன், சின்ன கொடி, அது என்ன சின்னம் பொறிக்கப்பட்ட கொடி அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அந்த சின்னம் பொறிக்கப்பட்ட கொடி தான் சின்ன கொடி, அடையாளத்தை காட்டுகிறது, ஒரு கட்சியின் அடையாளம். இப்போ வடலூரில் வள்ளலாருடைய இடத்துல ஒரு கொடி பறக்குது. அதை என்ன சொல்கிறாங்கன்னா அன்னக்கொடி, எல்லாருக்கும் சாப்பாடு போட போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொடி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்களில் கோயில்களில் கொடி பறக்கும், கட்சி கூட்டங்களில் கொடி பறக்கும். அந்த கொடியை வைத்துக்கொண்டு அவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்கள், அவர்கள் எந்த சமயத்தை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறோம்ல. அதுக்கு தான் என்ன பேர் அப்படின்னா சின்ன கொடி. அடுத்தது சின்ன கொடி. இங்கே வந்து இக்கு இல்லை பாருங்க. அப்போ இக்கு அங்கே வராத போது சின்ன கொடி, பெரிய கொடி இல்லை, அது சின்னோண்டு கொடி அப்படின்னு காட்டுது. அப்போ பாருங்க, இந்த இக்கு அங்கே வரும்போது எப்படி ஒரு பொருளை நமக்கு உணர்த்துகிறது, அந்த இக்கு அங்கே இல்லாமல் இருக்கும்போது அந்த பொருள் எப்படி மாறுது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும்ல. அப்போ தானே நம்ம சரியாக செய்ய முடியும். அடுத்தது பாருங்க, தோப்புக்கள் அப்படின்னு இருக்குது, தோப்புகள் அப்படின்னு இருக்குது. உங்களுக்கு எத்தனை தோப்புகள் பாருக்கு அப்படின்னா, எங்களுக்கு என்னங்க ஒரு 50 தோப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. அப்போ தோப்புகள் எத்தனை இருக்கிறது அப்படின்னு கேட்டால் எண்ணிக்கை அப்படிங்கிற பொருள். தோப்புக்கள் அப்படின்னா அங்கே ஒரு தேன் கூடு கட்டியிருக்கு, இல்லை அது ஒரு தென்னந்தோப்பாக இருக்குது. ஒரு 10 தென்னந்தோப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது தோப்புல இருந்து எடுத்த கல், தோப்புக்கள், அந்த தோப்பில் இருந்து எடுக்கப்பட்ட கல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அப்போ அங்கே இக்கு போடும்போது பொருள் எப்படி கல்ங்கிற பொருளை தருகிறது, அந்த இக்கை எடுத்த உடனே எப்படி எண்ணிக்கைங்கிற பொருளை தருதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ அதெல்லாம் நம்ம பேசும்போதே நம்ம வந்து அப்படி தான் பேசுவோம், அப்படி தான் நம்ம பேசுவோம். பேசும்போது எந்தெந்த இடத்துல இக்கு வருமோ இச்சு வருமோ அங்கங்கே வரும். ஆனால் எழுதும்போது மட்டும்தான் நம்ம விட்டுடுவோம். அடுத்தது பாருங்க, கடைபிடி அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த கடையை பிடி அப்படின்னு அர்த்தம். நான் வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு கடை பிடிப்பா. ஒரு மாடு பிடிப்பா விற்கலான்னு நினைக்கிறேன், ஒரு மாடு பிடிப்பா, ஒரு கடை பிடிப்பா அப்படின்னு சொல்கிறோம்ல. இந்த கடை பிடி அப்படின்னா ஒரு கடையை பிடித்து கொடு, நான் வியாபாரம் பண்ணலான்னு இருக்கேன், இடம் இல்லை, அதனால் ஒரு கடையை பிடிச்சி கொடு அப்படின்னு நம்ம சொல்லும்போது கடையை பிடி அப்படிங்கிற அர்த்தம். கடைப்பிடி அப்படின்னு நம்ம இப்பு போட்டு சொன்னால் பின்பற்று. நான் அவர்களை கடைப்பிடிக்கிறேன், நான் அந்த தலைவரை கடைப்பிடிக்கிறேன், நான் அந்த கட்சியை கடைப்பிடிக்கிறேன், நான் இந்த சமயத்தை கடைப்பிடிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதை பின்பற்றி வருகிறேன் அப்படிங்கிறது பொருள். அடுத்தது நடுக்கல் அப்படின்னு சொன்னால் உடம்பு நடுக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நாம் என்ன சொல்கிறோம், நடுக்கல் அப்படின்னு சொல்கிறோம். நடுகல் அப்படின்னா சொல்லும் போதே அதை பேசும்போதே சரியாக பேசணும். நடுக்கல் அப்படின்னு சொல்கிறதுக்கும் நடுகல் அப்படின்னு சொல்கிறதுக்கும் வேறுபாடு இருக்குது. இப்போ நடுகல் அப்படின்னு சொன்னால் முற்காலங்களிலே இறந்தவர்களினுடைய நினைவாக அந்த இடத்திலே கல்லை நட்டு வைப்பார்கள். அதுக்கு நடப்பட்ட கல் நடுகல் அப்படின்னு பேர்.
இந்த மாதிரி ஒரு அடையாளமாக குறிக்கப்படுவது நடுகல். அடுத்தது என்ன கைமாறு செய்வேன் இவர்களுக்கு அப்படின்னா, நான் இவங்களுக்கு பதிலுக்கு என்ன செய்ய போகிறேன், பதில் உதவியாக நான் என்ன செய்ய போகிறேன், இந்த மழைக்கு எதை நான் கைமாறு செய்வேன் அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை சொல்வார். அந்த மாதிரி கைமாறு அப்படின்னா பதிலுக்கு, கை மாறு அப்படின்னா போதும், ஒரு கையாலேயே நீ செஞ்சது போதும், கை மாறு. கால் மாறி நின்று ஆடிய படலம் அப்படின்னு திருவிளையாடல் புராணத்தில் ஒன்று இருக்குது. அது இறைவன் எப்போதுமே நடராஜ பெருமான் சிதம்பரத்தில் வலது காலை ஊன்றி ஆடிக்கொண்டிருக்கிறார். அப்போ பாண்டிய நாட்டில் இருக்கக்கூடிய பாண்டிய மன்னன் பார்க்கிறான், ஐயோ உன்னோட கால் வலிக்குமே, எத்தனை ஊழி காலமாக நீ இந்த ஒரே காலை வைத்து கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறாயே, உன் கால் மாறி நீ ஆடமாட்டாயா அப்படின்னு கேட்பார். அந்த மாதிரி தான் கை மாறு அப்படின்னா மாறி செய்வது, கை மாறு அப்படின்னு அர்த்தம். கை மாறு அப்படின்னா பதிலுக்கு என்ன செய்ய போகிறோம், கை மாறு அப்படின்னா கையை மாற்றுவது அப்படிங்கிறது. அடுத்தது பொய்ச்சொல். அவன் சொல்கிற சொல்ல அத்தனையும் பொய்ச்சொல்பா அப்படின்னு சொல்கிறோம். இவன் பொய் சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறோம். பொய்ச்சொல் அப்படின்னா பொய்மையான ஒரு சொல். பொய் சொல் அப்படின்னா பொய்மையான சொல்லை நீ சொல் அப்படிங்கிறது பொருள். வேறுபாடு புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு இது வரைக்கும் நான் கொடுத்த விளக்கத்தில். அடுத்தது பாருங்க, நாய்க்குட்டி அப்படின்னு எழுதுனா நாயினுடைய குட்டி, நாய்க்குட்டி. நாய்க்குட்டி அப்படின்னா நாய்க்குட்டியாக இருக்குது அப்படின்னு பொருள். அடுத்தது மண்வெட்டி கொண்டு வா அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. மண்வெட்டியை எடுத்து கொண்டு வா, மண்ணை வெட்டுறதுக்கு மண்வெட்டி கொண்டு வா, மண்ணை வெட்டி கொண்டு வா. அந்த இடை அப்படி பிரிக்கிறோம் பாருங்க, மண் வெட்டி கொண்டு வா. அப்போ எந்த இடத்துல ஒரு அழுத்தம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்த்து எங்கே இக்கு போடணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நாம் முடிவு பண்ண முடியும். அதே மாதிரி தமிழ் தாய் அப்படின்னா தமிழாகிய தாய். அடுத்தது தமிழ் தாய் அப்படின்னா தமிழ்னு ஒரு சொல்லு, தாய்ன்னு ஒரு சொல், இரண்டு சொற்கள் வருது, அவ்வளோதான். அடுத்தது பாருங்க, வேலை கொடுத்தான் அப்படின்னா வேலை இல்லாமல் இருந்தேன், எனக்கு அவன் வேலை கொடுத்தான் அப்படிங்கிற பொருள். வேலை கொடுத்தான் அப்படின்னா முருகன் எதை கொடுத்தான்? வேலை கொடுத்தான், வேல் என்ற ஆயுதத்தை எனக்கு கொடுத்தான் அப்படிங்கிற பொருள். இதில் வேற்றுமை உருபை சேர்க்கிறோன்னு வச்சுக்கோங்க. வேலை அப்படின்னு வரும்போது, வேலை கொடுத்தான் அப்படின்னு வரும்போது என்ன கொடுக்குறோம் நம்ம? அங்கே இக்கு வரும்போது ஒரு பொருளை கொடுக்குது, இக்கு வராமல் வேலை அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல வேலைங்கிற பொருள் தான். அந்த ரெண்டுலையுமே உங்களுக்கு வேறுபாடு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வேலை கொடுத்தான் அப்படின்னு வரும்போது ஐயை நம்ம போட்டு எழுதுகிறோம்.
புரியுங்களா? புரியுதுங்களா? ஆனால் அங்கே பாருங்க, வேலை கொடுத்தான் அப்படின்னா ஏதோ ஒரு வேலையை கொடுத்தான் அப்படின்னு நம்ம எழுதுகிறோம். இந்த மாதிரி ஒற்றெழுத்துக்கள் வரும்பொழுது ஒரு பொருளையும் வராத போது வேறொரு பொருளையும் தருகின்ற காரணத்தினால ஒற்று எங்கே போடணும் அப்படிங்கிறத நாம் நன்றாக படித்து வைத்துக்கொண்டு எழுதும்போது அதனுடைய பொருள் மிக சிறப்பாக இருக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, தொடர்ந்து பாருங்கள் இலக்கணம். இதில் வந்து நம்முடைய பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய சில செய்யுளை சொல்லியிருக்கேன், கதைகளை கூட நான் சொல்லலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த பாடப்பகுதிகளில் அற்புதமான கதைகள்லாம் இருக்குது, அதையுமே நான் சொல்கிறேன். தொடர்ந்து பாருங்கள், சரிங்களா? ஏதாவது கமெண்ட்ஸ் கொடுங்க, புரியுதா புரியலையா, இது தேவையா தேவையில்லையா, இன்னும் ஏதாவது உங்களுக்கு வேணுமா, அதையும் நீங்கள் சொன்னீங்கன்னா அதையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். தொடர்ந்து பாருங்கள்.